அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவிலே இயேசுவே என்பையும் பிறர்க்கு ஈயும் அன்புடையார் என்னும் ஒரு தலைப்பை பதிவிட்டு வெளியிட்டிருந்தேன். நீங்கள் அநேகர் அதை பார்த்திருக்கின்றீர்கள். என்னுடைய நண்பர் ஒருவர் அதிலே நான் சொல்லிய விளக்கத்திற்கு சில திருத்தங்களை அவர்கள் எனக்கு சொல்லியிருந்தார்கள். ஆகையினால் அந்த ஒரு திருத்தத்தை மட்டும் பதிவிடும்படியாக நான் இந்த நாளிலே அதற்காக இந்த நேரத்தை ஒதுக்குகின்றேன். அதாவது, கிரேக்க மொழியிலே அன்பை குறித்து 4 வகையான விளக்கங்கள் தரப்படுகின்றன. திருவிவிலிய மறைநூல் அறிஞர்கள் இதை குறித்து 4 வகையான அன்பாக அதை விளக்குகின்றதை குறித்து நான் பல செய்திகளை முந்தைய பதிவிலே நான் போட்டிருந்தேன். ஒன்று ஈராஸ். ஈராஸ் என்பது செக்ஷுவல் லவ் அல்லது எராட்டிக் லவ் என்பதாக ஆங்கிலத்திலே கூறுவது. கணவன் மனைவி காதலர்களுக்கு இடையே இருக்கின்ற அன்பு. அகபே என்று சொல்லுவது the unconditional love of God. எந்த விதமான வரையறையும் கொடுக்காமல் கடவுள் நம்மீது காட்டுகின்ற ஒரு பெரிய பேரன்பு, இது அகபே. ஃபீலியோ என்பதாக இன்னொரு அன்பை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு விளக்கம், நண்பர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், அவர்களிடத்திலே நாம் காட்டுகின்ற ஒரு அன்பு. இறுதியாக ஸ்டாஜ் என்கின்ற ஒரு அன்பை குறித்து அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஸ்டாஜ் என்பதற்கு STORGE, அது கடந்த பதிவிலே STARG என்பதாக நான் போட்டிருந்தேன். அதை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதை உச்சரிக்கின்ற போது ஸ்டாஜி, STOR-GEE என்பதாக அதற்கு அதை ஒலிக்க வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். இதற்கு பெற்றோர் தம் பிள்ளைகளிடத்தில் காட்டுகின்ற அன்பு, பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் காட்டுகின்ற அன்பு. ஆகையினால இது ஃபேமிலி லவ் என்பதாக அதற்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை என்னுடைய நண்பர் எனக்கு விளக்கி காட்டியிருக்கின்றார்கள். இந்த பதிவின் மூலமாக நீங்கள் அதை திருத்தம் செய்து அதை பார்த்து கொள்ள வேண்டும், படித்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக நான் விரும்புகின்றேன். அடுத்த பதிவை நான் நாளை செய்கின்றேன்.
நாளை அதை பற்றி சொல்லுகின்ற போது ஒரே மேய்ப்பன் ஒரே மந்தை, ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன், இதை குறித்த ஒரு முக்கியமான பதிவினை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகின்றேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.